உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். எப்படி வாழ்றது புரியலங்க. என் குடும்பத்துலலாம் பொல்லாதவங்க தான் இருக்காங்க. பொல்லாதவங்க, என்னை விட பலவான்கள் இருக்காங்க. எப்படி வாழ்றது இந்த குடும்பத்தில்? எப்படி இந்த குடும்பத்தில் குப்பை கொட்டுறது? எப்படி இந்த வேலையில் வாழ்றது? பொல்லாதவர்கள் இருக்காங்க. விஷத்தை கொட்டும், விஷத்தை கக்கும் பாம்புகள் தான் என் கூட வேலை செய்கிறாங்க. எப்படி நான் வேலை செய்கிறது அந்த இடத்துல? எப்படிங்க நல்லா வாழ்றது? எப்படிங்க நிம்மதியாக இருக்கிறது? நான் எவ்வளோ அன்பாக இருந்தாலும் என் மேலே விஷத்தை கொட்டிடுறாங்க, கொத்துறாங்க, எந்த டைம் வேணாலும் கொத்துறாங்க. எவ்வளோதான் கொத்து வாங்குறது அப்படின்றீங்களா? தேவன் விலக்குவார், அவங்க கிட்ட இருந்து உங்களை விடுதலை பண்ணுறார். உங்களை அந்த இடத்துல இருந்து எடுக்க போகிறது இல்லை, அது ஞாபகம் வச்சுக்கோ. உங்களை அந்த இடத்துல இருந்து எடுக்க போகிறது இல்லை, அவங்கள எடுத்துடுறாரு அந்த இடத்துல இருந்து. சரிங்களா? அந்த இடத்துல இருந்து அவங்க வெளியில வராங்க. நீங்க நிம்மதியா வாழ போறீங்க. அது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் விடுதலை பண்றாரு. சரிங்களாங்க? அவர் உங்களை காப்பாத்துறாரு. அதனால பயப்படாதீங்க. நீங்க பாருங்களேன், உங்களுக்கு எதிரினா தேவனுக்கு எதிரி. யாத்திராகமம் 23:22, உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. உன்னுடைய சத்ரு என்னுடைய சத்ரு, உன்னுடைய விரோதி என்னுடைய விரோதி என்று யாத்திராகமம் 23:22 சொல்றாரு. அதனால கவலைப்படாதீங்க. அவர் பார்த்து பாருங்க, நீங்க அந்த இடத்துல சந்தோஷமா வாழ்வீங்க. தேவன் கூட இருந்து இதெல்லாம் செய்து தருவாரு. சரிங்களா? தெரியும், எவ்வளோ பெரிய ஆளுங்கங்க. தேவனுக்கு தெரியும் எப்படி சமாளிக்கிறது, எந்த சுவிட்சை ஆஃப் பண்றது. அந்த பலவான், அந்த பொல்லாங்கன், இந்த பொல்லாப்பு செய்கிறாங்கள அவங்களுடைய வீக் பாயிண்ட் இயேசுவுக்கு தெரியும். எப்படி அவங்கள ஆஃப் பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியும். எப்படி ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுன்னு இயேசுவுக்கு தெரியுங்க. அவர் என்ன மனிதராங்க? நீங்கள் கும்பிடுற தேவன் என்ன மனிதரா? அப்புறம் என்ன அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறீங்க? ராஜாதி ராஜா, பரலோகத்தின் தேவன் இயேசுக்கு தெரியும் எப்படி ஆஃப் பண்ணுறது அந்த பொல்லாதவனை, அந்த பலவானை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு இயேசுவுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், தேவன் பார்த்து பாருங்க. சரிங்களாங்க? ஒரு குழந்தை அந்த நாட்டிலேயே வாழ முடியாதுன்னு இருந்துச்சு, ஒரு ஆண் குழந்தை. அந்த ராஜா அப்படி ஒரு சட்டத்தை போட்டார், பையனாக இருந்தால் அங்கே வாழக்கூடாதுன்னு. ஆனால் தேவன் பார்த்தாருங்க, அந்த குடும்பமே தீர்மானிச்சிருச்சு. 3 மாதம் முடிவு பண்ணிருச்சு, இந்த குழந்தை வாழ முடியாது, எகிப்து நாட்டில் வாழ முடியாது, இந்த ராஜாவை எதிர்த்து வாழ முடியாதுன்ற போது தேவன் பார்த்தீங்களா, யார அந்த ராஜாவை, எகிப்து ராஜாவை அடக்கிறதுக்கு யாருங்க எழுப்புனாரு? அவன் எதிரி நாட்டு படையை கூப்பிட்டுட்டு வந்தாரு. அவங்க பொண்ணுங்க, அவங்க பொண்ணு, உங்க பொண்ணை வச்சு ஆஃப் பண்ணாரு. நிறைய பேர் வீட்டில், நிறைய குடும்பத்தில் பாருங்களேன், பொண்ணுங்களுக்கு பயப்படுவாங்க, அவங்க பையனுக்கு பயப்படுவாங்க. தேவனுக்கு தெரிஞ்சிச்சு, ஓ எகிப்து ராஜாவா, இவன் பொண்ணுக்கு பயப்படுவான், பொண்ணு கையில் அந்த குழந்தைய கொடுத்துட்டாரு. அதே நாட்டில் வாழ்ந்தான் அந்த மோசே. அதே நாட்டில், அதுவும் அடிமையின் குழந்தையா வாழல, இளவரசனா வாழ வச்சாரு. அந்த ராஜா இளவரசிக்கு பயந்தான். தன்னுடைய பொண்ணுக்கு, தன்னுடைய அன்பு மகளுக்கு அப்படியே அடங்கி போயிட்டான். அவன் பொண்ணு தான், அவன் பொண்ணு என்ன சொன்னாலும் அவன் கேட்டுப்பான் அந்த பார்வோன். தேவனுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த சுவிட்சு தான் பார்வோனை ஆஃப் பண்ணுறது, ஒரே ஒரு சுவிட்சு அவங்க பொண்ணு தெரிஞ்சிச்சு. உங்க கூட எதிர்த்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒவ்வொரு நொடிக்கு நொடி விஷத்தை கக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஆஃப் பண்ணுவார். பயப்படாதீங்க, சர்வ வல்லவர் உங்களோடு இருப்பாருங்க. அதனால் பயப்படாதீங்க. அந்த பொண்ணு அந்த குழந்தைய தூக்கிட்டு வரா பாருங்களேன், மோசே அப்படின்னு அவளே பேர் வச்சுட்டு, அப்பா இது தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், இந்த பாப்பா பேர் மோசே, இளவரசன் ஆக்குங்க, ஏன் தத்து பையன், நான் தத்து எடுத்துட்டேன், அடாப்ட் பண்ணிட்டேன், இவனும் இளவரசன் தான், இவனுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது இந்த ராஜ்யத்தில், அவனுக்கும் எல்லா பயிற்சியையும் நீங்கள் கற்றுக் கொடுங்க, ட்ரெயின் பண்ணுங்க இளவரசனா அப்படின்னு சொல்லிட்டா. ராஜா அப்படியே வாயை மூடிக்கிட்டு கப்சிப்புன்னு ஆயிட்டாரு. உங்களுக்கு யாரெல்லாம் தீங்கு விளைவிக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களை விடுதலை பண்ணுவார். எப்படி ஆஃப் பண்ணணும், எதை தொட்டா அவங்க அடங்குவாங்கன்னு இயேசுவுக்கு தெரியும். நீங்கள் விடுதலை ஆகுறீங்க, ஓகேங்களா? நம்ம தேவனுடைய வல்லமையை பார்ப்பீங்க. சர்வ வல்லவரை நம்ம வணங்கிட்டு இருக்கோம். அவருடைய எக்கச்சக்க வல்லமைகளை நீங்கள் இன்னைக்கு பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா?
அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. யாருக்கோ பயந்து, யாரோ கொடுக்குற துன்பங்களுக்காக கவலைப்பட்டு உங்கள் பாதத்தில் வந்து நிற்கிறாங்க பா. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை பொல்லாதவர்கள் கைகளில் இருந்து நீங்கள் காப்பாற்ற போகிறீங்க. மோசமானவங்க கையில இருந்து உங்கள் பிள்ளைங்களை விடுவிக்க போகிறீங்க. நன்றி சாமி. உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்கள் இன்று அதிகமாக செயல்பட போகிறீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ.
உங்கள் பிள்ளைங்களும் ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாகப்பா. அப்பா, உங்கள் பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா, அது போதும்பா. உங்கள் பிள்ளைங்க வாழ்ந்துடுவாங்க. மனிதனாக பிறந்தா அந்த ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அந்த மனிதனை தூக்கி நரகத்தில் தள்ளிடுவீங்க. அப்பா, அந்த மாதிரி இடத்துலலாம் நாங்கள் வாழ முடியாது. தீ எரிக்கிற இடத்துல வாழ முடியாது. நரகத்தில் வாழ முடியாது. அங்கே எங்களை தள்ளி விடாதீங்க. பூமியிலே அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க ப்ளீஸ்ப்பா. உங்கள் ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களை நல்லா கழுவி எங்களை நீங்கள் தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்க ரெண்டாவது தடவைன்னு நாங்கள் காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்ப்பா. சாமி, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் உங்களை பார்க்க மத்திய வானத்துக்கு பறந்து வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்கள் வருவீங்க. பூமியின் சொந்தக்காரராக ஓனராக வருவீங்க. 1000 இயர்ஸ் நீங்கள் இங்கே அரசாட்சி செய்வீங்க. 1000 வருட அரசாட்சியை நீங்கள் செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.